Welcome to Durga vlogs.
இன்றைக்கி வந்து நம்ம துர்கா லுகேஷ் இப்போ வந்து நம்ம கிழங்கு சுட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம இந்த குச்சி கிழங்கு தான் சுட போகிறோம். இது சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி சுடலாம்னு இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். கண்ணாடி
ஃப்ரெண்ட்ஸ், காற்று வந்து பலமாக அடிக்குது, அதனால் பற்ற வைக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், பற்ற வச்சிட்டேன்.
இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு நல்லா
இல்லை, ஆனாலும் அடியில் அடிச்சு சரி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது தானே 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 தானு பற்றி தெரியுமா, நான் ஓடி போய் தாண்டணும்.
இரு கேஸ், அவசரப்படாத. அனல் எரியிற இடத்துல கிழங்கு எரியுங்க. இருடா, ஃபர்ஸ்ட் எரியட்டும். இருடா, தொட்டாலும் வைக்காத.
ம்
போட்டும். இங்க பாருங்க, அனல் நல்லா புடிச்சிச்சு. நம்ம ஆடிக்கு தேங்காய் சுடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இந்த கிழங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா சுடணும். அப்படி உங்களுக்கு சுட முடியலனா கூட விறகடுப்புல தண்ணி காய வைக்கிறீங்களா, அந்த கங்குலயே அந்த கிழங்கு இப்படி போட்டு விட்டீங்கன்னா நல்லா பூ மாதிரி மலர்ந்துரும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா, வேக வச்சு சாப்பிட்றதோட சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. குடை கேஸ் அப்பதான் அனல் கம்மியா அடிக்கும். ஏய் ஏய் முன்னாடி கோ பேக். ரொம்ப நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், காற்று பலமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை சுடுறதுக்கு முடியல. காற்று வந்து நெருப்பெல்லாம் அமுச்சு விட்ரும் போல.
எங்க ஊர்ல நீ கிளைமேட் கொஞ்சம் இப்படிதாங்க இருக்கு. அதனால கொஞ்சம் காத்து வந்து பலமா இருக்குங்க. அப்பயும் முடிஞ்ச வரைக்கும்
ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பிக்காரன் வந்து இது அனல் வரலன்னு சொல்லிட்டு போய் வெட்டி சோயை வெட்டி வெட்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறான் பாருங்க.
கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்க, கிழங்கு ஒன் சைடு வெந்துருச்சு.
நெருப்பும் அமைய போது அது
பாருங்க, இங்க எப்படி பாருங்க வெடிப்பு.
வெடி போட்டுருச்சு. அதனால் நம்ம இது நெருப்பு அமைஞ்சோடனே கொஞ்சம் நேரம் கழித்து, டென் மினிட்ஸ் கழித்து நம்ம கிழங்க எடுத்து சாப்பிட்றலாம்.
சாப்பிடலாம். சாப்பிடும்போது உங்களுக்கு நான்
உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயா வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க நெருப்புலேருந்து.
தூக்கிட்டு வந்துட்டாங்களாம்.
தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாக புட்டாங்க.
பாருங்க.
அடியில் கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம் வெந்துருச்சு. இது நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே எடுத்து சாப்பிட்றலாம். பாருங்க, சாப்பிட்டுருக்கேன். ஓ நல்லாயிருக்கு பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது
பெரியப்பா கொடுத்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ். புட்டாச்சு.
இந்த அழகா வா.
புட்டோன்னு எல்லாம் உள்ளே நெருப்பு பூந்துச்சு. நான் இங்கே பாருங்க, கருப்பு கருப்பாக கழுவிக்கலாம். சரியா? இப்போ வந்து சாப்பிட போகிறோம். எதை சாப்பிடலாம் first? Inky pinky ponky father is a donkey telephone number you go free soap டப்பா ஃப்ரீ.
ம்
இதை சாப்பிட போகிறேன்.
இதெல்லாம் நீ சாப்பிட்டதே இல்லை, வாடா.
ஆஹா, எவ்வளோ அரு இங்கே பாரு எப்படி பூ ஆட்டம்.
ஹா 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 ஹா.
மல்லிகைப்பூன்னு சொல்கிறாங்களே, அது இதுதான்.
அடுப்பு கறியை சாப்பிட்டேன், தெரியாத?
நல்லா இருக்கும்.
ஆ, கீழே வந்து போடுறா.
நான் அடுப்பு கறியா?
அப்படியே எல்லாம்
அது அடுப்பு கறி தான்.
ஏய்
தண்ணி தின்னு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயா வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க நெருப்புலேருந்து.
தூக்கிட்டு வந்துட்டாங்களாம்.
தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாக புட்டாங்க.
பாருங்க.
அடியில் கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம் வெந்துருச்சு. இது நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே எடுத்து சாப்பிட்றலாம். பாருங்க, சாப்பிட்டுருக்கேன். ஓ நல்லாயிருக்கு பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது.
பெரியப்பா கொடுத்துருங்க.